ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசர் அடிக்கடி ஐஸ் கட்டிக்குதா? அதுல இருந்து விடுபடுறதுக்கு என்ன பண்ணலாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஸோ ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசர், அதாவது நீங்கள் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கிற பட்சத்தில் நீங்கள் தான் அதிகமாக இந்த ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடும். டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கிறவங்களுக்கு கூட இந்த பிரச்சனை அதிகமாக வராது. ஸோ நல்லா மலை மாதிரி ஐஸ் கட்டி இந்த ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசருக்குள்ளே நீங்கள் எத்தனை தடவை க்ளீன் பண்ணாலும் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, நம்பர் ஒன், ஃப்ரிட்ஜினுடைய கதவு அல்லது லிட் கேஸ்கெட் இது பழுதடைஞ்சிருக்கும். அதனால இந்த ஒரு விஷயம் நடக்கலாம். ஸோ இப்படி அது பழுதடைஞ்சிருக்கிற சமயத்தில் அந்த ஒரு கேப் வழியா காற்று உள்ளே போய் அடிக்கடி இந்த மாதிரி ஐஸ் கட்டி மழை மாதிரி ஃபார்ம் ஆயிடும். அதனால கதவு அல்லது கேஸ்கெட்ல நீர் சொட்டுறது, பழுதடைஞ்சிருக்கு, உடஞ்சிருக்கு, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனடியாக சரி பண்ணிருங்க. இந்த ஒரு பிரச்சனையில இருந்து விடுபடலாம். நம்பர் டூ, நீர் ஆவியாகக்கூடிய காயில் சேதமடைஞ்சிருந்தா இந்த மாதிரியான பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஃப்ரிட்ஜில் நீர் தேக்கம் அதிகமா இருந்துச்சுன்னா அதை வெளியேற்றக்கூடிய வேலை இந்த காயிலுக்கு தான் இருக்கு. அதனால காயிலை அடிக்கடி சுத்தம் செஞ்சு பராமரிச்சுட்டு வரணும். நம்பர் த்ரீ, தண்ணீரை சுத்தம் செய்யக்கூடிய வாட்டர் ஃபில்டர் பழுதடைஞ்சா இந்த மாதிரி ஐஸ் கட்டி அடிக்கடி ஃபார்ம் ஆகுமா. ஸோ ஃப்ரிட்ஜில் அந்த ஃப்ரீசருக்குள்ள நீங்க வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்துலயுமே அடிக்கடி ஐஸ் கட்டி பதிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த வாட்டர் ஃபில்டரை நீங்க சுத்தம் செய்யறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க ஃப்ரிட்ஜை இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து பாதுகாக்கணும் அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறையாவது நல்லா பழுது பார்த்துட்டு வர வர உங்க ஃப்ரிட்ஜ் சேதமடையாம இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.